வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சனி ஞாயிறு வந்துட்டாலே ஊருக்கு வந்துட்டு திரும்ப வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுனால ட்ரெயினில் நம்ம இடம் பிடிக்கிறது ரொம்பவும் சிரமமான விஷயம். அதுலேயும் பெங்களூரில் நிறைய பேர் நம்ம ஆளுங்க வேலை பார்த்துட்ருக்குறாங்க. அதுவும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதியிலிருந்து நிறைய பேர் பெங்களூரில் வேலை பார்த்துட்ருக்காங்க. ஆக ஒவ்வொரு வாரமுமே ஞாயிற்றுக்கிழமை திரும்ப போகணும் அப்படின்னாலே பெரிய கஷ்டமாக இருக்கும். அதுவும் டிக்கெட் ரிசர்வேஷன் கிடைச்சிட்டா பரவாயில்ல, கிடைக்கலன்னா ரொம்ப சிரமம். ஆனால் இப்போ ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. அந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமை கூட்ட நெரிசலை நம்மால் தவிக்க தவிர்க்க முடியும். இந்த ரயில் எங்கேருந்து இயங்குது அப்படின்னா எஸ்எம்விடி பெங்களூரில் இருந்து திருவனந்தபுரம் நார்த் வரைக்கும் இயங்குது தமிழகத்தின் வழியாக. இந்த ரயில் வர்ற இருபத்தி ரெண்டாம் தேதி ஈவினிங் மூணு மணிக்கு எஸ்எம்விடி பெங்களூரில் இருந்து புறப்படும். அப்படி புறப்படக்கூடிய இந்த ரயிலானது கிருஷ்ணராஜபுரம், பங்காருப்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், வழக்கம் போல் போத்தனூர், கோயம்புத்தூருக்குள்ளே வராது. அங்கே இருந்து திருச்சூர், எர்ணாகுளம் டவுன், கோட்டயம் வழியாக திருவனந்தபுரம் நார்த்துக்கு மறுநாள் காலையில் ஆறு நாற்பது மணிக்கு போய் சேர்ந்துடும். இந்த ட்ரெயினுக்கான நம்பர் அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி ஒம்பது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் அறுபத்தி அஞ்சு ஐம்பது அப்படிங்கிற நம்பரில் காலையில் ஒம்பதரைக்கு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, காலையில் ஒம்போதரைக்கு திருவனந்தபுரம் நார்த்துலேருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அன்னைக்கு மாலை ஆறு இருபது மணிக்கு போத்தனூர் வரும். கோயம்புத்தூரில் இந்த ட்ரெயினை பிடிக்க முடியாது. ஆறு இருபதுக்கு நம்ம ஏறணும் அப்படின்னா நிச்சயமாக அங்கிருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம் வழியாக எஸ்எம்விடி பெங்களூருக்கு அதிகாலை மூணு முப்பது மணிக்கு போய் சேர்ந்துட முடியும். ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூரில் இருந்தோ திருப்பூரில் இருந்தோ ஈரோடில் இருந்தோ பெங்களூர் போகணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதில் நான்கு அன்ரிசர்வ் பெட்டிகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பதினோரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டியும் இருக்கிறது. நீங்கள் புக்கிங் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. மாலையில் ஆறு மணி அப்படிங்கும்போது நிச்சயமாக அதிகாலையில் நம்ம போய் சேர்ந்துடலாம். நம்ம வேலைக்கு செல்வதற்கும் ஒரு பயனுள்ள ரயிலாக இந்த ரயில் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான்.